அந்த காலகட்டங்கள்ல வந்து இங்க Veerappan வந்தது உண்டா அந்த கோவிலுக்கு?
உண்டு.
எப்படி அதை பத்தி சொல்லுங்களேன்.
கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு மணிக்கு வருவாங்க நைட்டு.
எப்படி நைட்டா பகலா இரவு?
இந்த ஏரியா மக்கள் வந்து ஒரு வாக்கு பூ வாக்கு கேட்கறதோ மற்றபடிக்கு எல்லாம் வேண்டுதலை வச்சு இப்போ நூற்றுக்கணக்கான பேர் வந்து இதை கொண்டு இறங்குவாங்க. இந்த தீ மிதிக்கிற விழாவெல்லாம் அதுக்கு வந்து
ராஜராஜ சோழனுடைய வாழ்ந்த இடத்துல இது ஒரு சிவன் கோயில் அமைக்கப்பட்டது.
ஓ
இந்த கோயில் உருவாகி எங்களுக்கு தெரிஞ்சது வந்து இப்போ ஆறுநூறு வருஷம்.
ஆ
அவங்க வந்தாலுமே இந்த பத்து ரூபா செலவுக்குன்னு கொடுத்துட்டு தான் போவார்கள்.
ஆ
இன்னும் அந்த தொந்தரவே எதுவும் கிடையாது.
நீங்க Veerappan ஐ பார்த்தது உண்டா? நீங்க உங்கள்கிட்ட பேசியிருக்காரா?
நான் பார்த்தேன்
இது மாதிரி ஏதோ செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, இந்த கோயிலுக்கு செய்யணும் அப்படின்னு நினைச்சா உங்களுடைய செல் நம்பர் ஏதாவது கொடுத்து அவங்களை எப்படி தொடர்பு கொள்ள வைக்கலாம்? உங்களுடைய செல் நம்பர் ஏதாவது சொல்லுங்களேன் சுமி.
கான்டாக்ட்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் இதுதானா?
ஆமாம், இதுதான் பழமையான கோயில். இதுதான். இது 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 பேர் தான் சிவலிங்கேஸ்வரன் கோயில்.
சிவலிங்கேஸ்வரர்.
சிவலிங்கேஸ்வரர் கோயில் இதுதான் பழமை வாய்ந்த கோயில்.
சரிங்க, இந்த கோவில்ல வந்து பொதுமக்கள் வந்து பக்தர்கள் வந்து நேர்த்திக்கடன் செலுத்திட்டா அது அவ்வளவு அளவு சிறப்பா நடக்குதா?
ஆ நடக்குது. இந்த ஏரியா மக்கள் வந்து ஒரு வாக்கு பூ வாக்கு கேட்கறதோ மற்றபடிக்கு எல்லாம் வேண்டுதலை வச்சு இப்போ நூற்றுக்கணக்கான பேர் வந்து இதை கொண்டு இறங்குவாங்க. இந்த தீ மிதிக்கிற விழாவெல்லாம் அதுக்கு வந்து வருஷத்துல வந்து அந்த நேர்த்தி கடன் செலுத்துறாங்க. அவங்க அவங்க கோரிக்கை நிறைவேறதுனால தான் வந்து எல்லாம் செய்கிறாங்க. சிறப்பாக வந்து அன்னதானம் இந்த மாதிரி வந்து ஒரு வருஷத்துல ஒரு முறை நடக்கும்.
ம் சரிங்க, இது வந்து தமிழ்நாட்டுல ஒரு கர்நாடகா எல்லை பகுதியில தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லை பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது. இது வந்து தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தது தான்.
ஆ இதுல வந்து தமிழ்நாடு மக்கள், கர்நாடகா மக்கள் அனைத்து பேரும் இதுல வந்து கலந்து
ஆ பாகுபாடு கிடையாது. எல்லா மக்களும் வருவாங்க. எல்லா கர்நாடகா மக்களும் வருவாங்க, தமிழ்நாட்டு மக்களும், எல்லா இந்த சுற்று கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வருவாங்க.
வருவாங்க.
ஆ
இந்த கோயிலுடைய சிறப்பு வந்து நிறைய சொல்ல போனா பக்தர்களுக்கு வந்து நிறைய வந்து அதனுடைய ஆசீர்வாதம் இந்த மாதிரி நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோவில் தான் இது.
ஆ ஆமாம், நல்ல நல்ல முறையாக வந்து நேர்த்தி கடன் செலுத்துறாங்க. அவங்களுக்கு வேண்டிய கோரிக்கை நிறைவேறு.
இது நாட்டோட சந்தன மரம், ஒரிஜினல் சந்தனம்.
ஒரிஜினல் சந்தனத்தினுடைய.
இந்த
சாமி, உங்க பேர் என்ன சாமி?
பேர் மாறி
சாமி, இந்த கோயிலுடைய பெயர் என்ன? இதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
கோயிலோட ராஜராஜ சோழனுடைய கட்டளை இது.
ம்
இது ராஜராஜ சோழனுடைய வாழ்ந்த இடத்துல இது ஒரு சிவன் கோயில் அமைக்கப்பட்டது.
ஓ
இந்த கோயில் உருவாகி எங்களுக்கு தெரிஞ்சது வந்து இப்போ ஆறுநூறு வருஷம் இருக்கு.
ஆ
அதுக்கு முன்னாலே ஒரு ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கிறது ஒரு ரெக்கார்டு இருக்கு.
ஆ
ஆனால் இப்போதைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து ஆறுநூறு வருஷத்துலேருந்து நம்ம தலைமுறையில பூஜை பண்ணிருக்காங்க.
ம்
இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே திங்கட்கிழமை மட்டும்தான் பூசை.
ம்
இப்போ வந்து காலையில் டெய்லியுமே இப்போ பூசை நடந்துட்டு இருக்குது. இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே திங்கட்கிழமை மட்டும் ஒரு நாள் மட்டும்.
ஆ
இப்போ எப்போ எப்போ நம்ம ஜென்ரல் நாலேஜ் கொஞ்சம் நாலேஜ் வந்துச்சோ இப்போ வந்து காலையில் எட்டு ஒம்பது மணிக்குள்ள
ஆ இந்த கோவில் வந்து ஒரு வனத்துக்குள்ள ஒரு ஃபாரஸ்ட் உள்ளே இருக்குது. அந்த காலகட்டங்களில் வந்து வீரப்பனார் வந்து இந்த ஏரியாவுல ஏராளமா அவர் வாழ்ந்து இருந்திருக்காரு. அப்படி வாழ்ந்த காலகட்டங்கள்ல வந்து இங்க Veerappan வந்தது உண்டா அந்த கோவிலுக்கு?
உண்டு.
எப்படி அதை பத்தி சொல்லுங்களேன்.
கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு மணிக்கு வருவாங்க நைட்டு.
எப்படி நைட்டா பகலா இரவு?
இரவு வந்து வருவாங்க, சாப்பாடு செஞ்சு போட்டால் சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு மணி நாலு மணி வரை கூட காட்டுக்குள்ளார போயிடுவாங்க.
ஆ
ஒரு அஞ்சு அஞ்சு மணிக்கு வந்து அவங்க பாட்டு கை கும்பிட்டுட்டு சாமி வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ. இப்போ நைட்ல வந்து அவங்க யாருமே தனியா சமைச்சு போட்டா சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க போட்டா சமைச்சு போட்டா சாப்பிடுவாங்களா?
நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க.
சாப்பிட்டு இருக்காங்களா? சரி, Veerappan வந்து உங்களை யாரையாச்சும் மிரட்டணும் உண்டா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அந்த மாதிரி எந்த தொந்தரவு ஏதாச்சும் வேற?
அந்த மாதிரி அந்த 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 தொந்தரவே எதுவும் கிடையாது.
ஆ.
அவங்க வந்தாலுமே இந்த பத்து ரூபா செலவுக்குன்னு கொடுத்துட்டு தான் போவாங்க.
ஆ.
இன்னும் அந்த தொந்தரவே எதுவும் கிடையாது.
நீங்க Veerappan ஐ பார்த்தது உண்டா? நீங்க உங்கள்கிட்ட பேசியிருக்காரா?
ஆமாங்க, சரி.
ஆ. இப்ப வீரப்பனாருடைய டீம்ல அந்த காலகட்டங்கள்ல இரவுல மட்டும்தான் வருவாங்களா?
இது இரவுல மட்டும்தான் வரும்.
சரி, அந்த மாதிரி காலகட்டத்துல வந்து இப்ப அதிரடிப்படை போலீஸ் அப்படின்னு பிறந்த சிறப்பு அதிரடிப்படை இருந்தாங்க.
அது அடிப்படையே வந்து காட்டியிருக்கிறாங்க.
உங்களை மிரட்டி இருக்காங்களா? அவங்களும் வந்து இந்த மாதிரி Veerappan உக்கு வந்து நீங்க ஆ.
காட்டு காட்ட சொல்லு, இப்போ வந்தா இப்போ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ.
நமக்கு அது மாதிரி யாரும் தெரியாது, யாருமே தெரியாது.
ஆ.
நம்ம விவரம் இல்லாமல் இருப்போம், நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி.
வேற வழி இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பக்கம் Veerappan தான் சொன்னா அவங்களுக்கு பிரச்சனை, இங்க சொன்னா இவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறதுனால. பையன் அந்த இந்த கோயில் வந்து ராஜராஜன் காலத்திலேயே இது வந்து கட்டப்பட்ட ஒரு கோவில். இதை நாங்க வந்து அறுநூறு ஆண்டுகளா வந்து இதை நாங்க வந்து இப்ப சரி பண்ணி இப்ப பூஜை இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. இந்த கோயில்ல வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த மாதிரி வந்து அவங்களுடைய இதெல்லாம் கோரிக்கையெல்லாம் நிறைவேறுது?
அந்த வீரபத்ர
இப்ப பிரார்த்தனை அவங்க எல்லாம் நிறைய பேர் வேண்டுதல் அப்படிங்கிறதெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த வேண்டுதல் காரியங்கள் எப்படி உங்களுக்கு நிறைவேறுது? இதை பத்தி நீங்க சொல்லுங்களேன்.
வேண்டுதல் நிறைவேறணும்னா ஒரு ஆண்டவனுடைய ஒரு ஐதீகம், ஆண்டவன் ஒரு வாக்கியக்காரங்க.
ம். ம்.
இந்த வாக்கியத்தை இந்த மாதிரி ஐதீகம் இந்த மாதிரி காலி ஆகுமா, இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி டைம்ல நீங்குமா, இந்த டைம் வைக்கிறாங்க.
ம். ம்.
அந்த டைம்ல நீங்கி போயிட்டு அந்த கோரிக்கை நீங்குற மாதிரி எங்களுக்கு சொல்றாங்க.
ம். ம்.
இந்த அர்த்தம் தெரியாதா தெரியாது, வர பக்தர்கள் சொல்றாங்க உங்களுக்கு இந்த மாசத்துல இந்த மாதிரி கோரிக்கை நிறைவேறுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ம். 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 சரிங்க சரிங்கய்யா. இப்ப இந்த கோயில்ல வரக்கூடிய பக்தர்கள் வந்து சிறப்பா இருக்கு, அற்புதமான ஒரு கோவில், நிறைய நிறைவேறுது என்னுடைய வேண்டுதல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலுக்காக வேண்டி அவங்க ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி இந்த அபிஷேக பூஜைகள் இந்த மாதிரி வேற ஏதாச்சும் இந்த கோயிலுக்கு அவங்க செய்யணும் அப்படின்னா உங்களை எப்படி தொடர்பு கொண்டு அவங்க செய்யலாம்?
அபிஷேக பூஜைன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி பூஜை பண்ணி கொடுப்பாங்க. இப்போ பால் அபிஷேகம்னா பால் அபிஷேகம், திண்ணீர் அபிஷேகம்னா திண்ணீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம்னா பஞ்சாமிர்த அபிஷேகம், அப்புறம் அண்ணா அபிஷேகம் பண்ணுவாங்க, அபிஷேக அபிஷேகம் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு பல விதமாக பண்றாங்க.
ம்.
எங்க பாட்டமாரு எங்க பாட்டா முன்னாள் தலையில செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்.
எங்க பாட்ட தலையிலேயே அறுநூறு வருஷம் எங்களுக்கு கணக்கு ஒரு மூணு தலை, ஒரு தலைக்கு வந்து நூறு வருஷம்.
ம்.
நம்மளுக்கு விவரம் வந்ததுலேருந்து எங்க அப்பா எங்க தாத்தா ஒரு நூறு வருஷம் செஞ்சாரு, எங்க சின்ன தாத்தா அவர் ஒரு நூற்றி பன்னெண்டு வருஷம் செஞ்சாரு, எங்க அப்பா ஒரு அறுபது எழுபது செஞ்சாரு. அதுக்குள்ள நான் வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அதனால அப்போ தலைமுறை தலைமுறைக்கு வந்துட்டுக்கிறாங்க. நம்மளுக்கு இந்த இந்த பார்டர்ல இருக்கிறது கர்நாடகா அந்தாண்ட பல்லாக்கு அந்தாண்ட கர்நாடகா பழத்துக்கு இந்தாண்ட தமிழ்நாடு பார்டர். அந்த பார்டரோட இந்த சிவன் கோயில் இருக்கிறதுல இந்த நம்மளுக்கு இந்த நெல்லூர் ஏரியாவில் வந்து நல்ல சிவன் கோயிலுக்கு
நெத்தியில் இட்டுக்கூடிய சந்தனம் வந்து இது ஒரிஜினல் சந்தன மரத்தினுடைய நீரா, இல்ல நீங்க இது வந்து செயற்கையா செஞ்ச நீரா?
இது ஒரிஜினலா ஒரு பியூரான சந்தன மரம்.
அது எப்படி எந்த மாதிரி நீங்க கிடைச்சி அதை எப்படி பயன்படுத்துறீங்க?
நம்ம அந்த பியூரான சந்தன மரத்தை கொண்டு வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு சில பலகை இருக்கு.
ம்.
அந்த பலகைகளை தேய்ச்சோன்னா இதை மாதிரி ஒரிஜினல் சந்தனம் வரும்.
இதுதான் அந்த ஒரிஜினல் சந்தனத்தினுடைய பவர்.
இதுதான் ஒரிஜினலோட சந்தனம்.
ம். இது காலங்காலமா இந்த சாமிக்காக அபிஷேகத்துக்கு
தலைமுறை தலைமுறையா இந்த சாமிக்கு இதான் இருக்கிறாங்க.
இதுதான் வைக்கிறாங்க.
கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்றது
கெமிக்கல் சந்தனம் அப்படிங்கிறது பேச்சுக்கே இங்க இடம் கிடையாது.
இடம் கிடையாது.
இப்போ ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கோயிலை வந்து யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி உடைச்சி சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்க ஐயா?
சேதமாக்குறது உண்மைதான்.
ம்.
ஆனா யாரு எப்படின்னு எனக்கு தெரியாது.
ஆ.
ஆனா சில காலங்களுடைய சில அனுபவம் அந்த பழைய சிலையோட மகிமை யாரையும் தெரியாது.
ம்.
இந்த பழைய சிலை உடைச்சது உண்மை உண்மைதான். ஆனா யாரையும் தெரியாது.
உண்மைதான். ஆ.
அதெல்லாம் ஊருக்கு நம்ம ஊரே எல்லாம் ஊருக்கு ரெண்டு ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து ஒரு கமிட்டி செஞ்சு அந்த கமிட்டியில ரெண்டு பேர் தேர்ந்தெடுத்து ஊருக்கு இப்படி கவுண்டரு, ஊருக்கு இப்படி கோல் காட்டுறது அப்படின்னு பொறுப்பெடுத்து இந்த கோயிலுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு போல இந்த ஊர்ல எல்லாரும் சேர்ந்து எழுபத்தி நாலு லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த கோயிலோட வேலை செஞ்சு திருவிழா.
ம். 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 இப்ப ஐயா, இந்த கோவிலுக்காக வேண்டி எந்தெந்த காலகட்டங்களில் என்னென்ன மாதிரி பூஜை நடக்குது, இது எப்ப காலகட்டங்களில் திருவிழா நடக்குது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஐயா.
இது ஒரு வருஷத்துல மாசி மாசம் மாசி மாசம் ஃபர்ஸ்ட் ஆனாலும் சரி லாஸ்ட் ஆனாலும் சரி மாசி மாசம் ஒரு வருஷத்துல ஒரு வாட்டி நோம்பி.
ம். ம்.
அந்த நோம்பியில தீ ஊர்ல இருக்கிறவங்க பக்தர்களாச்சும் யாரோ கோரிக்கை வச்சாங்களோ நாமளே தீ மிதிக்கிறாங்க. இப்போ பூசாரிங்க அஞ்சு பேர் தீ மிதிக்கிறாங்க. அதுல திங்கக்கிழமை பூஜை பண்ணி திங்கக்கிழமை நைட்டு வெடி வெடியா பூஜை பண்ணி ஒரே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் சேர்றாங்க ஒரு நைட்டுக்கு. காலையில ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் தீ மிதிக்கிறாங்க.
சரிங்க, அந்த தீ மிதிக்கிற குண்டம் போடுறீங்க, இது எத்தனை அடி குண்டம் போடுறீங்க, எவ்வளவு நேரமா அதனுடைய விரவெல்லாம் போட்டு எவ்வளவு எரிக்க முடியும்?
வேற இந்த தீ மிதிக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு அதிகாலை நாலு மணிக்கு நாலு மணிக்கு தீ போட்டாங்கன்னா ஆறு ஆறே காலுக்கெல்லாம் அந்த விறகு அழிஞ்சிரும்.
ம். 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 ம்.
அந்த ஆறு ஆறே காலுக்கு மேல நாங்க தீ மிதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஆறு ஆறு மணிலேருந்து ஆறு ஆறு வரைக்கும் தீ மிதிக்கிறது முடிஞ்சிடும்.
ம். எத்தனை அடி குண்டம் இது சொல்ல போனா இல்லையா?
இந்த குண்டை வந்து இருபத்தஞ்சு அடி பக்கமா இருபத்தஞ்சு இருபத்தாறு டச் பண்ணும்.
இருபத்தஞ்சு அடி குண்டம் நீளம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு அடி ஏறும்.
ஓஹோ. ம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு அடி ஏறும்.
ம். இந்த குண்டத்தினுடைய மகிமை என்னன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு அடி ஏத்திக்கிட்டே போவீங்க.
ஏற்றிட்டே போகும்.
இதுதான் அந்த கோயிலுடைய அந்த விதிமுறைகள் வரைமுறை அப்படின்னு சொல்லலாம்.
இந்த கோயிலோட
பக்தர்கள் இருக்காங்க. இப்ப இவங்களுக்கு ஏதோ பூஜை, அபிஷேக பூஜை இது மாதிரி ஏதோ செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு செய்யணும் அப்படின்னு நினைச்சா உங்களுடைய செல் நம்பர் ஏதாவது கொடுத்து அவங்களை எப்படி தொடர்பு கொள்ள வைக்கலாம்? உங்களுடைய செல் நம்பர் ஏதாவது சொல்லுங்களேன் சுவாமி.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சொல்லுங்க.
Nine double four eight three two three nine zero four.
ஆ. ம். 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 இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசினா இந்த கோயிலுக்கான சிறப்பான நம்ம பூஜையில கலந்துக்கலாம்.
பூஜை பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
சரி பாருங்க, நம்ம இப்ப பார்த்த கோவில் தான் அந்த அற்புதமான கோவில். இந்த கோவில் வந்து காட்டராஜ Veerappan அவர்களும் இந்த கோயில் வந்து நிறைய டைம் வந்து வந்துட்டு போயிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்திருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவை இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மர்மங்களை தான் நம்ம வீடியோவா எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சிறப்பான ஒரு கோவிலுக்கு வந்தது மிக மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஐயா, உங்ககிட்ட பேசுனதும் நம்ம கோவிலுக்கு வந்ததும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் ஐயா.